அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான். சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்ல குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ pg trb exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிஆர்பி போர்டில் இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நமக்கு ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூறு வேக்கன்சி தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இரநூறு வேக்கன்சி தான் இருக்கா ஆக்சுவலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இரநூறு வேக்கன்சி காட்டிலும் நிறையா வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ pg trb எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க இந்த இரநூறு வேக்கன்சி மட்டும்தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. எப்பயுமே டிஆர்பி போர்டில் ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வருது, அப்படி இல்லைன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, இல்லை போஸ்டிங் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் சொல்லக்கூடிய ஒரு வேக்கன்சிக்கும் நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய ஒரு வேக்கன்சிக்கும் ஃபைனலாக வந்து எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு அவங்க வந்து போஸ்டிங் ஃபில் பண்ணக்கூடிய ஒரு வேக்கன்சி வந்து லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டோட்டலாக வந்து சேஞ்சு தான் இருக்கும். ஸோ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் இந்த மாற்றங்கிறது எப்பயுமே வந்து இருக்கக்கூடியதான். ஸோ இரநூறு வேக்கன்சி மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு pg trb exam படிக்கக்கூடிய கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. ஏன்னா வேக்கன்சி நான் அதிகமாக வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி கூட வரலாம், இல்லை ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சிக்கு மேலே கூட வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, டிஆர்பி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் கொடுக்கக்கூடிய வேக்கன்சி வேக்கன்சிக்கும் நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய வேக்கன்சிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்து நிறையா இருக்கும். ஸோ pg trb exam படிக்கக்கூடியங்க இந்த வேக்கன்சி வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. இங்கே ப்ரிப்பேர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. pg trb notification நமக்கு மேபி வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர்ல வந்து மே மாதம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மே மாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஒருவேளை உங்களுக்கு ஜூன் மந்த் வரலாம், இல்லைன்னா ஜூலை மந்த்ல வரலாம். ஸோ கண்டிப்பாக ஜூன் இல்லைன்னா ஜூலை மந்த்துக்குள்ள உங்களுக்கு பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை pg trb notification வந்துருச்சு அப்படின்னா நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய டைம் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எழுபது நாள் இருந்து எண்பது நாள் வரைக்கும் தான் டைம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த எழுபது நாள் இருந்து எண்பது நாளுக்குள்ள வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ரிவிஷன் தான் பண்ணோம். அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் pg trb exam பொறுத்த வரைக்கும் மெயினாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள். ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து கேட்டிருக்கிறீங்க. ஸோ அந்த தமிழ் தகுதி தேர்வு பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்லிடலாம். நம்ம தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போ சார் வந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நைன்த்து தமிழ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நைன்த்து தமிழ் வந்து படிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்த்து தமிழ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த நைன்த்து தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் டேபிள் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதுதான் வந்து அந்த time table. So ninth Tamil வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் ஒன்றுக்கும் யூனிட் நம்பர் ரெண்டுக்கும் எவ்வளோ நாள் வந்து நம்ம டைம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ டேஸ் வந்து டைம் கொடுக்குறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் த்ரீ டேஸ் டைம் கொடுத்தோம்னா இந்த ஒம்பது யூனிட்டு கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு நமக்கு குறைஞ்சபட்சம் வந்து இருபத்தி ஏழு நாள் வந்து தேவைப்படும். ஸோ நைன்த்து தமிழ் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அதாவது நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வந்து கம்ப்ளீட் ஆயிடும். அதுக்கப்புறமா இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா tenth Tamil. So tenth Tamil வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த டென்த்து தமிழ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன், சப்போஸ் pg trb notification வரதுக்கு முன்னாடி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு வந்து ஓரளவுக்குனாச்சும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம டெஸ்ட் பேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம எப்படி சார் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு நம்பர் ஒன்று தெரியும். ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய நேமு, சப்ஜெக்ட்டு, உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் என்ன, அட்ரஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சென்ட் பண்ணால் போதுமானது. ப்ளஸ் வந்து ஃபோன் நம்பர், இம்பார்ட்டண்டானது வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி, மெயில் ஐடி வந்து வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டில் வந்து வைக்க போகிறோம். ஸோ தமிழ் தகுதி தேர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, டைரெக்டாக இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். அதே சமயம் உங்களுடைய நேமு, சப்ஜெக்ட், அட்ரஸில் டிஸ்ட்ரிக்ட் மட்டும், ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு உண்டான வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த தமிழ் தகுதி தேர்வில் வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் பேட்சுக்கு மொத்தம் எவ்வளோ எவ்வளோ சார் அமௌண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் அமௌண்ட்டு. ஸோ டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. ஸோ எப்படி சார் வந்து நீங்கள் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வரலாம். டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் நம்பர் வந்து நைன்த்து டென்த்து மட்டும் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு உண்டான தமிழ் கைடு வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ வருகின்ற இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெஸ்ட் வந்து இருக்கும். டெஸ்ட் மோடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் கூகுள் ஃபார்மில் வந்து டெஸ்ட் வந்து கொடுத்துரும். ஸோ இந்த கூகுள் ஃபார்மில் நீங்கள் டெஸ்ட் எழுதும் போதே உங்களுக்கு என்ன ஆனா அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான கொஷின் பேப்பரும் கொடுத்துரும். டெஸ்ட் கம்ப்ளீட் ஆன பின்னாடி, அதாவது அடுத்த டெஸ்ட் வரத்துக்குள்ள உங்களுக்கு அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கூகுள் ஃபார்ம்லேயும் டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம், கொஷின் பேப்பரும் கொடுத்துருவோம், அந்த கொஷின் பேப்பருக்கு உண்டான ஆன்சர் கீ வந்துடும். ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எத்தனை டைம் வேணாலும் மல்டிபிள் டைம் வேணாலும் நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். அதே சமயம் pg trb exam வர வரைக்குமே, அதாவது pg trb exam நீங்கள் போகிற வரைக்குமே நாம் கொடுக்கக்கூடிய லிங்க் அத்தனையுமே வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எத்தனை டைம் ஆனாலும் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். அது ஒரு அட்வான்டேஜ் ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கூகுள் ஃபார்ம் லிங்க் பொறுத்த வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கொடுத்துருவோம். கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்த பின்னாடி கொஷின் பேப்பர், கொஷின் பேப்பருக்கு உண்டான ஆன்சர் கீ, ஸோ இந்த மூணுமே வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ டோட்டலாக நமக்கு ஓவரால் எவ்வளோ டெஸ்ட் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்த்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது யூனிட் வந்து இருக்குது. அதே சமயம் டென்த்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது யூனிட் இருக்குது. ப்ளஸ் வந்து த்ரீ மாடல் டெஸ்ட். இந்த த்ரீ மாடல் டெஸ்ட் வந்து எது பேஸ் பண்ணி இருக்குன்னு கேட்டிங்கன்னா டென்த்து தமிழ் பேஸ் பண்ணி த்ரீ மாடல் டெஸ்ட் வந்து வரும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணுங்க. அதே சமயம் சப்போஸ் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நேமு, உங்களுடைய சப்ஜெக்ட், அட்ரஸ், அட்ரஸ் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்லி வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து போதுமானது. ஃபோன் நம்பர் ப்ளஸ் வந்து mail I D. So WhatsApp number இதுதான். டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண பின்னாடி உங்களுக்கு வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு உண்டான டெ டெஸ்ட் பேட்சுக்கு உண்டான வாட்ஸ்அப் லிங்க் வந்து செப்பரேட்டடாக வந்து கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.